தடுக்கி விழுந்தா பிரியாணி. இது ரொம்ப லவ் டார்ச்சராக இருக்குங்க இந்த சிட்டி. ஆல்ரெடி ஒரு பிரியாணி சாப்பிட்டோம், தாஜ் கிருஷ்ணா பிரியாணி. மிக்சட் பிக்கிள், பிரியாணிக்கு பிக்கிளா சலாட் இருக்குது. Good food brick, pepper. Okay, திறந்து பார்ப்போம். ஆ, சூடுங்க. மந்தி அட் தேர்ட்டி சிக்ஸ் அரேபியன் கிச்சனுக்கு வந்தவங்க. கூட்டம் பாருங்கள். டேபிள் சொல்லியிருக்கோம், நம்ம மவுண்ட் ரோட் புகாரி மாதிரி தான். செம்மையாக இருக்குல்லங்க. சைடில் எல்லாம் mirrors. Nothing brings people together like good food. எப்பா உண்மைதாங்க அது. Order will take minimum twenty. Fourth floor லைட்ஸோட பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. சாப்பாடு விஷயத்தில் தான் ஐ மீன் காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்காம செஞ்சுட்டாங்க. பட் ஓகே, நம்ம பார்ப்போம் அது என்ன பண்ணலான்னு. அது ஆக்சுவலி இவங்க தப்பு இல்லைங்க. சில பேர் அவங்க இது இப்படி தான் இருக்கும்னா அது அப்படி தான் அவங்க இருப்பாங்க. பட் இந்த புக்கிங் டாட் காம் வந்து நம்மளுக்கு காமிச்சிருக்கணும்ல. ஐ மீன் ஒரு வேளை இருந்திருக்கலாங்க. பட் நான் என்ன மீன் பண்ணுறேன்னா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இல்லை. இப்போ எப்படி நம்ம ஒரு டிக்கெட் புக் பண்ணால் நெக்ஸ்ட்டு ஃபுட்டு தனியாக காட்டுது. ஸோ அதை மாதிரி ஒரு கிளியர் இண்டிகேஷன் இருக்கணும், இது இருக்குது இது இல்லை அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து எனக்கு சர்ப்ரைஸாக தானே ஆகிடுச்சு. பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டு தாஜில் தங்குறேன், அங்கேயுமே இதே ஸ்டோரியான்னு பார்க்குறேன். சப்போஸ் அங்கேயுமே இதே இருந்ததுன்னா அந்த தாஜ் டெக்கனில் நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கிறேன், புஃபே. ஓகே, அவ்வளோதான். சேனல்ஸ் தேடிட்டுருக்கேன். சன் மியூசிக்லாம் காணுமேப்பா. ஐயோ, தி பாய்ஸ். அவ்வளோதாங்க, வந்துடுச்சுங்க பிரியாணி. டவல், ரெண்டு towel, spoon and mixed pickle. பிரியாணிக்கு பிக்கிளா சலாட் இருக்குது. Good food brick, pepper. Okay, திறந்து பார்ப்போம். ஆ, சூடுங்க. ஆஹா, நாங்கள் ரஷா வீட்டில் தான் சாப்பிட்ருக்கோம். இப்போ தான் வந்துட்டு ஒரிஜினல் ஆத்தென்டிக் ஐதராபாத் பிரியாணி. ஓகே, நானும் என் சிஸ்டரும் சாப்பிட மாட்டோங்க இந்த இதை தயிரா தயிர் பச்சடி what ever இது ட்ரை பண்ணுறேன். ஓகே, பே பண்ண இதெல்லாம் நிறைய தராங்க, பட் பேக்கேஜோடு சேர்த்து அது கொடுத்துருக்கலாம். திருப்பி திருப்பி புலம்புறல, நம்ம தாஜ் டெக்கனில் அதை சார்ட் பண்ணிப்போம். இப்போயே எடிட் பண்ண முடியுதா பார்ப்போம். ஓகே, விசாரிச்சுட்டு அப்புறம் புக்கிங் டாட் காம்க்கும் நல்லா ஃபீட்பேக் கொடுப்போம். நல்லா தெளிவாக வைங்கய்யா. தங்கச்சி சொல்கிறா பிரியாணி நிறைய பீஸ் போட்டிருக்காங்களாம். பயப்புல வாங்கின காசுக்கு சத்து தானே ஆகணும். அப்படி பார்ப்போம். சரிங்க, போகிறேன், பார்ப்போம். டீசென்ட் பிரியாணிங்க. மட்டனில் சூப்பராக பண்ணிட்டான் பையன், நிறைய மட்டன் பீஸு. பட் அந்த விலைக்கு கரெக்ட் தானே. ஒரு கிலோ வாங்கலாமா? ஆமாம், ஒரு கிலோ மட்டன் வாங்கலாங்க. இந்த கான்செப்ட் தாங்க எனக்கு பிடிக்கல. நான் இது தயிருங்க, தயிர் எங்க நாங்கள் சின்னதுலேருந்தே அலர்ஜிக்கு. ஐ மீன் ராவா இல்லை இது மாதிரி ஃபார்மில் சாப்பிட மாட்டோம். இந்த குருமாலையும் பார்த்தீங்கன்னா தயிர் போட்டிருக்கான். டேய், அதுதான் அங்கே இருக்கு. நான் இது கொஞ்சம் காரமாக கொடுத்துருக்கலாம்ல. விடுங்க, பிரியாணியே போதும்டா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஓகே, மற்ற வேலையை பார்ப்போம். இது ஒரு பக்கெட் லிஸ்ட் மாதிரிங்க. எந்த ஊர் போனாலும் அங்கே இருக்கிற டாப் டீயை குடிக்கணும், அப்புறம் அங்கே இருக்கிற ஃபேமஸ் டீயை குடிக்கணும். ஃபேமஸ் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் என்ன இது அதெல்லாம். சரி, திறந்து காட்டலான்னு பார்த்தேன். ஆ பாருங்க, டா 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 சூடுன்னு அப்படி ஆகிடுங்க. எல்லா கேமராலேயும் ஆகிடும், கோப்ரோ, ஐஃபோன் எல்லாத்துலேயும். ஒரு கப் தான் கொடுத்துருக்கான். ஸ்ரீ இருக்கா, தங்கச்சி, நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். It's good, பார்க்க நல்லாயிருக்கு. குடிச்சிட்டு சொல்கிறேன். கிளம்பணுங்க. இது என்ன பிஸ்கெட்டுங்க? உஸ்மானியா பிஸ்கெட்டா? இந்த பேரை சொல்லும் போதே ஓகே, எக்ஸைட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணோம். அப்புறமா சாப்பிட்றேன். Tea, it's a good tea. என்னோடய பாட்டி போடுற மாதிரி இருக்குது. என்னோடய க்ளோஸ்ட் ஒன்ஸ்க்கு தெரியும், ரிலேட்டிவ்ஸ்க்கு என் பாட்டியோட டீயை பற்றி. I mean it's a good tea. Yeah, it's a good tea. அந்த ப்ரீமியம் அதை மாதிரி எதுவும் இல்லை, it's a good tea. ஏன்னா நான் கல்கத்தா தாஜா கல்கத்தா தாஜ் அப்புறம் இந்தியாவில், சாரி இந்தியாவில் தாங்க இருக்கேன், சென்னையில் இருக்கிற அந்த ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்க. அங்கெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமாகவே தெரியும். அந்த டீயோட ஃப்ளேவரே ரொம்ப ப்ரீமியமாக தெரியும். இங்கே குட், not bad அது சொல்ல மாட்டேன், குட். அண்ட் என்னோடய பாட்டியோட ஞாபகம் வந்தது. செம்மையாக இருக்குல்லங்க. சைட்லலாம் மிரர்ஸ். லிஃப்ட் எங்கன்னு தேடுறேன். இல்லை போகணும், எல்லாம் பின்னாடி போகணும்.
ஒரு முக்கியமான வேலையாக கிளம்பி போய் கடைசியில் என்னாச்சு பாருங்கள். இந்த வானத்தை தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு திரும்பி வந்துட்டேன். பட் அப்படியே போய் தானே ஆகணும். ஸோ அதனால் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு லாபியில் உட்காந்தேன். லாபியில் உட்காந்துட்டு இது வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். அடுத்து டின்னருங்க.
ஓகேங்க, ஒரு வேலை ஒரு வேலை சொன்னேன், கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதில் முடிஞ்சுதா முடியலையா that's different. Personal vlog-ஆக அதை கட் பண்ணிக்கிறேன். ஐ மீன் இதை கட் பண்ணிக்கிறேன். சிட்டி சென்டர்னு தாஜ் கிருஷ்ணா எதிர்க்கே இருக்குங்க, அங்கே தான் போயிட்டுருக்கேன். மெக்டொனால்ட்ஸ் வேறு என்ன இருக்குன்னு பார்க்குறேன், பார்த்துட்டு வரோம். ம் என்ன இருக்குது பார்க்கலாங்க, அப்புறமா டிசைட் பண்ணலாம் என்ன பண்ணுறதுன்னு. City Centre just opposite to this one, what's that, Taj Krishna. Peter England. நான் ஒப்சஸ்டோ இல்லையோ, என் தங்கச்சி Peter England obsessed. So I'm P G, so அது பிஇ போட்டிருக்கோம். It will almost look similar to பிஜியில். அதனால ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருக்கா? எல்லோ ஃபேமிலி இந்த சிமா ரெஸ்டாரண்ட்ஸ். என்னப்பா மால்னா ரெஸ்டாரண்ட் இருக்கணும். கொஞ்சம் மென்டலி டயர்டாக இருக்கானா, அதனால் இந்த ஃபிசிக்கல் சிஸ்டம்ஸ் கொஞ்சம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. I'm not வெல்ங்க. Three days I'm not well, like சளி ஜுரம். பட் எப்படியா வந்துடணும்னு வந்திருக்கேன் இந்த சிட்டிக்கு. குரலே பாருங்க, நல்லா தெரியும். This is not my voice.
ஓகே, என் தங்கச்சிக்கு இதெல்லாம் செட் ஆகாதுங்க. I mean, she don't like McDonald, so probably I go to go to go to go to the one that's in opposite, Mandi Arabian Kitchen. Okay, அங்கே போகலாங்க. பார்பிக்யூ நேஷனும் இருக்குது. பட் வேளச்சேரி கை நிறைய நியூஸ் பார்த்துட்டேன். இங்கே போகலாம், மந்தி அரேபியன் கிச்சன். ஓகேவா?
அப்படின்ற ஐடிகேவா?
ஆ,
நாளைக்கு அங்க இருக்க போது மந்தி.
எங் இங்கே ஏதோ டிஃபன் சாப்பிட்ற மாதிரி எதுவுமே இல்லையே. தடுக்கி விழுந்தா பிரியாணி. இது ரொம்ப லவ் டார்ச்சராக இருக்குங்க இந்த சிட்டி. ஆல்ரெடி ஒரு பிரியாணி சாப்பிட்டோம், தாஜ் கிருஷ்ணா பிரியாணி. ஷேர் பண்ணியிருப்பேன் நேரம். ஏதோ ஒரு ரெண்டு மூணு எபிசோட் எடுக்கிற மாதிரி இருக்கேன். I don't have that energy guys. But இப்போ அதுக்கான எனர்ஜியே இல்லை. Bro is so crying. நான் எப்படி பேசுவாங்க, ஃப்ளேம் பண்ண கூட எனக்கு மைண்ட் ஒர்க் ஆகல. ரொம்ப புலம்புறேன்.
படுகை யாரா?
Mandi at thirty six Arabian கிச்சனுக்கு வந்தவங்க. கூட்டம் பாருங்க. டேபிள் சொல்லியிருக்கோம். நம்ம மவுண்ட் ரோட் புகாரி மாதிரி தான் போல். உள்ளே போயிட்டு மிச்சத்தை சொல்கிறேன். கூப்பிடுவாங்க, சொல்லியிருக்கோம் பேர். அது வரைக்கும் அதை குடிச்சிட்டு, கம்மியாக குடிச்சிட்டு வெயிட் பண்ணுறேன். Are you worried about bald spots? I don't worry about these திங்ஸுங்க. அப்படிலாம் இல்லை, சின்னதுலேருந்தே எனக்கு கொஞ்சம் தூக்கி தான் இருக்கும் முடி. ஸ்விம்மிங் வேறையா, ஸோ நிறைய கொட்டும். But I don't bother. அது ஒரு ஃப்ளோவில் போட்டுருணுங்க இதெல்லாம். பரவாயில்லைங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான். எங்களுக்கு சீட்டு கிடச்சிருச்சு சீக்கிரமாகவே. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் கவர் பண்ணாமல் காமிச்ச ஸ்லோவாக ரெஸ்டாரண்ட்டை கெப்பாசிட்டியை. There are about some sixty to seventy seating capacity. என்ன கெப்பாசிட்டின்றதை நான் பார்த்துட்டு போடுறேன். அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேங்க. அவர் பாவம் கூப்பிட்டாரு, மைண்டு மூட் அவுட்டுங்க அப்படின்ட்டு.
கைஸ், நண்பர் இருக்காரு, அவரோட ரெக்கமெண்டேஷன்லாம் இல்லை, தாஜ் கிருஷ்ணா பக்கத்துலேயே இருந்தது. ஸோ அதனால வந்தோம். குயிக்காக காட்டுறேன். Mandi is a traditional dish from Yemen of meat, rice, spices. Okay, ரொம்ப போக வேணாம். பிரான்ச் நம்ம பஞ்சாரா ஹில்ஸ் தாங்க, கரெக்ட் தானே? ஆமாம், Banjara Hills. Arabian chicken soup சொன்னேன். ஏன்னா குரல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சிக்கன் ஒருத்தனால தான் நம்மளை காப்பாற்ற முடியும். ஓகே, அப்புறம் தண்டூரி ஆஃப் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக மைண்ட் ஒன்று சொல்லுது மட்டன் பிளாக் பெப்பர் போகலான்னு, பட் கெப்பாசிட்டி இருக்குமான்னு தெரியல. பிரியாணியே போகலங்க, ஏன்னா நாங்கள் நல்லா டயட் இருந்துட்டோமா. அப்புறம் ஆல்ரெடி ஒரு பிரியாணி போயிடுச்சு. தடுக்கி விழுந்தா பிரியாணி அப்படின்ற மாதிரி இருக்காங்க ஹைதராபாத். ஸோ இது இது பாருங்களேன், பார்க்கவே வாவா இல்லை. பட் வேணாம், we have still two more days to go. நம்ம பார்த்துப்போம். என் தங்கச்சி மெனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. எப்படியோ ஹோட்டலில் சொல்ல மாட்டா, அது வேற விஷயம். இது வேணா ஒரு பார்சல் போட்டுக்கிறோம். ஷேக் சாக்லேட் சாப்பிடுவா, பார்சல் போட்டு எடுத்து போயிடலாம். வேணாமா? ஏன்டி டயட்ல பார்க்காத.
ம்.
Nothing brings people together like good food. எப்பா உண்மைதாங்க அது. Order will take minimum twenty minutes. நினைச்சா சிரிப்பா இருக்கு. ஐயோ கடவுளே, டுவெண்ட்டி மினிட்ஸ். ரொம்ப ரொம்ப நல்ல மரியாதையான ஹோட்டலா இருக்கு. இவங்களை எடுத்துட்டு போயிட்டாங்க மெனு கார்டை. But it's a busy restaurant. But இருந்தாலும் தெரில அவங்களுக்கு. விடுங்க, நம்ம பார்த்திபனாவே அமைதியா இருப்போம். கைஸ், அந்த மெனு கார்டில் டுவெண்ட்டி மினிட்ஸ்னு போட்டிருந்ததுல, bro is serious bro. Twenty டுவெண்ட்டியா இல்லை தேர்ட்டி தேர்ட்டி ஒன் ஹவர் மேலேயா? அது வீடியோவில் பார்த்து சொல்கிறேன். நல்லாவே எடுத்துட்டாங்க டைமு இந்த ஆஃப் தண்டூரிக்கே. சரி, என் தங்கச்சி சாப்பிட்டோம்.
அது நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பாரு, அது எக் இருக்கான்னு.
She's allergic to eggs, அதனால் என்ன டெஸ்ட் பண்ண சொல்கிறா. பார்ப்போம். ஓகே.
Good morning world. So அஞ்சு முக்காக்கே நம்ம இப்போ கொஞ்ச நாளாக எழுந்திரிச்சிக்கிறோங்க. Trying to get into a very healthy life style. So என்ன நடக்குதுன்னா, before alarm alarm six ten அப்படி வைப்பேன், அதுக்கு முன்னாடி எந்திரிச்சிக்கிறேன். ஸோ எந்திரிச்சிக்கும் போதே நம்ம ஜெயிச்சுட்டு எந்திரிச்சிக்கிறோம். It's a big win, right, to start the day with. அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இங்கே ஃப்ரெண்டோடைய வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே போயிட்டு, ஸோ அங்கே தான் ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஏதோ தாஜ் கிருஷ்ணாவோட ஸ்விம்மிங் பூலில் போயிட்டு எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்க்கலாம். அவ்வளோதான், அப்படியே ஆரம்பிப்போம். இதோட முடிச்சுக்கிறேன் இந்த எபிசோடை. நன்றி. தமிழ் போல் வளர்வோம்.